ஒரு முறை ம மறைந்த பாடலாசிரியர் வாலி வந்து அவருடைய நண்பர் மூத்த இயக்குனர் அவர்கிட்ட ஒரு விஷயம் பே பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்காரு வந்து, அது வேற எங்கேயும் வந்து வாலியும் பகிர்ந்துக்கல, அந்த இயக்குனரும் வந்து சொல்லிக்கல. என்கிட்ட வந்து இந்த vairamuthu, இளையராஜா, கங்கை அமரன் இந்த மூன்று விஷயம் நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? இதில் முக்கியமான விஷயமா அந்த இயக்குனர்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னது தான் வந்து, ஒரு தடவை கவிஞர் வாலியை பார்க்க போயிருந்தப்போ அவர் தெரியும், வாலி வந்து ஒரு வைணவராக இருந்தாலும் முருக பக்தர். அவர் வந்து முருகன் மீது தீரா ஒரு பக்தி கொண்டவர் அவர். அப்போ என்ன சொன்னாராம் வந்து, என்னையும் இளையராஜாவையும் வந்து நிரந்தரமாக பிரிச்சிருவாங்க பொழுது அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன் அந்த காலகட்டங்களில் அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். முருகனா பார்த்து ஒருத்தரை பிரித்து என்ன இளையராஜா கூட வந்து சேர்த்து வச்சுட்டாருன்னு அதோட சொல்லி முடிச்சுட்டாராம் அவர். மேற்கொண்டு இதை இது இதை வந்து எதையும் விவாதிக்காதீங்க அப்படின்னு. அப்போ அவருடைய மனசுல எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அந்த இளையராஜாவும் வாலிக்குமான அந்த ஒரு பாண்டிங், அதன் பிறகு நிரந்தரமாக பிரித்து வச்சிருவாங்க அப்படின் பொழுது உள்ளே வந்தவர் அப்புறமா முருகனா பா முருகனா பார்த்து எங்களை வந்து ஒன்று சேர்த்துட்டார், வேற ஒருத்தரை பிரித்து. இதெல்லாம் நான் கூட ஒன்றும் விளக்கமாக சொல்ல தேவையில்லை, திரும்பவும் வருவோம் வந்து ilayaraja, vairamuthu, கங்கை அமரன். சரி, vairamuthu vairamuthu என்னதான் சொன்னார் எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிட்டு இருக்கோம் வந்து, மொழியை விட இசை பெரியது அப்படின்னு தெரிஞ்சவன் வந்து ஞானி, தெரிய தெரியாதவன் வந்து அஞ்ஞானி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அது குறிப்பிட்டு நல்லாவே தெரியுது, இசைஞானி இளையராஜாவை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வார் இளையராஜா வைரமுத்துவிற்கான இந்த பனிப்போர் நீண்ட காலமான ஒரு பனிப்போர் இது. இப்படி ஒரு மேடையில் இளையராஜாவை டேரிங்காகவே vairamuthu அடித்தது. இதுக்கு முன்னாடி நிறைய அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு வந்து. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எம்எஸ்வி உடைய ஒரு இரங்கல் இசை கச்சேரின்னு நினைக்கிறேன். அதில் பேசும்போது எம்எஸ்வி தான் வந்து சிறந்த மியூசிக் டைரக்டர், அவருக்கு பாட்டு எழுதின கவியரசு கண்ணதாசன் வந்து சிறந்த பாடலாசிரியர், அவருக்கு அடுத்த இடத்துல யாரையும் என்னால் வச்சு பார்க்க முடியலன்னு எதிர்க்க vairamuthu உட்கார வச்சுக்கிட்டு இளையராஜா டேரிங்காகவே சொன்னார் வந்து. அந்த நேரம் கேமராக்கள்லாம் vairamuthu முகத்தில் அப்படி காட்டும் போது அவருக்கு வந்து ஒரு சின்ன சுருக்கம் வந்து வந்தது. அடுத்தப்பல vairamuthu பேச வந்தோடனே அத்தனை கேமராக்களும் வைரமுத்தை ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது, இசை உலகிலே எம்எஸ் விஸ்வநாதனை தவிர வேறு யாரும் வந்து பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாதுன்னு அவர் பதிலுக்கு ஒரு போடு போட்டு போயிட்டார். இப்படியா தொடர்ந்துக்கிட்டு இருந்த இந்த ஒரு பனிப்போர், அந்த ஒரு வார்த்தை போர், அப்புறம் ரெண்டு பேருக்குமான அந்த என்ன சொல்கிறது சண்டை, இதெல்லாம் என்ன காரணம் என்ன காரணம் ஆளாளுக்கு ஒவ்வொரு சம்பவத்தை சொல்லி ஒவ்வொரு கதைகளை சொல்லி ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க வந்து. அதை நான் பின்னாடி சொல்கிறேன் நான் அது என்னன்ட்டு. அதுக்கு முன்னாடி இப்படி vairamuthu ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருன்னு கங்கை அமரன் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் ரொம்ப கடுமையாக தாக்கியிருந்தார். ஒரு பொன்மாலை பொழுதுன்ற ஒரு பாடல் இளையராஜா உங்களுக்கு கொடுக்கலன்னா நீ vairamuthu நீ காணாமல் போயிருப்ப அப்படின்னு ரேஞ்சில் வந்து சொல்லிகிட்டு இருந்தார்.
அது ஒரு விதத்தில் ஏற்றுக்கிற மாதிரியே இருந்தாலும் வந்து அப்பட்டமாக அதை வந்து முழுமையாகவும் நம்ம வந்து ஒத்துக்கவும் முடியாது. அது என்னன்னு பின்னாடி பார்ப்போம். இப்போ இவர் சொல்கிறாரு இல்லைங்களா, ஒரு பொன்மாலை பொழுது பாடல் வந்து வாய்ப்பு கொடுத்ததுனால தான் vairamuthu நீங்கள் அறிய வந்தீங்க அப்படின்னு சொல்கிறார். அதே சமயம் இளையராஜாவை கண்டறிந்தவர் பஞ்சு அருணாச்சலம், மறைந்த பஞ்சு அருணாச்சலம். அப்போ பஞ்சு அருணாச்சலம்னு ஒருத்தர் இல்லைன்னா ilayaraja அப்படின்றவர் வெளியே வந்திருக்க முடியாது இல்லைங்களா? அவர் ராசையாவாக தான் இருந்திருக்கணும். மேபி கொஞ்சம் லேட்டாக கூட வந்திருக்கலாம். சார், ஒரு ஹார்மோனிய பொட்டியை வைத்துக்கொண்டு பண்ணையபுரத்திலிருந்து வந்து இங்கே ராஜா சகோதரர்கள் இல்லது வந்து பாவலர் சகோதரர்கள், அதான் சார் கரெக்டாக இருக்கும், ராஜா சகோதரர்கள் சொல்லக்கூடாது, பாவலர் சகோதரர்கள் இங்கே எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க வந்து. அந்த நேரம் யார் யாருக்கிட்டே போய் வாய்ப்பு கேட்குறாரு வந்து ilayaraja. ilayaraja மிக திறமையானவர் வந்து, அதில் மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. இப்போ பஞ்சு அருணாச்சலத்துக்கு கிட்ட ஒருத்தர் சொல்லி விடுறாங்க, அவரை போய் சந்திக்க போகிறாரு. சந்திக்க போன உடனே பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் பார்க்குறாரு. பார்த்த உடனே என்னையா அது, பொதுவாக உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, ஒரு ஒரு மியூசிக் வாய்ப்பு கேட்க போனால் வந்து அப்போல்லாம் ஹார்மோனியம் கொண்டு போவாங்க. இப்போ கீபோர்டு, இப்போ இது வேறு வேறு விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்துட்டு இப்போ வந்து சிடி, பென்ட்ரைவ் இதெல்லாம் கூட கொண்டு போகிறாங்க. இதை நீங்கள் கேட்டு பாருங்கள், என் திறமை தெரியும், இல்லை மெயிலில் அனுப்புகிறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் அப்படின்ற அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து போயிடுச்சு. அப்போ இவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, ஒரு ஜிப்பா போட்ட ஒரு பஞ்சகச்சம் கட்டின ஒரு நபர் வந்து நிற்க போகிறாருன்னு பார்த்தா வட வட வடன்னு கருப்பாக ஒரு ஒல்லியாக ஒரு பையன் வந்து நின்ன பிறகு அப்படி பார்க்குறாரு, சுத்து முத்தும் பார்க்குறாரு. எப்படி பையன் கிட்ட வந்து டெமோ பண்ணி பண்ணி காமிக்க போகிற, எப்படி வாசிச்சு காமிக்க போகிற அப்படின்பொழுது அங்கிருந்த டேபிள், அந்த டேபிள் மேலே கையை வச்சுக்கிட்டு பாட்டு படின்னு அன்னக்கிளி உன்னை தேடுதே அப்படின்ற பாடலை பாடின உடனே அந்த நொடியில் கண்டுபிடித்தவர் தான் மறைந்த திரு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் அவரும் ஒரு பாடலாசிரியர், திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா, இயக்குனர், தயாரிப்பாளர். ரஜினி, கமல், ilayaraja மூன்று பேருக்குமான சினிமா வளர்ச்சிக்கு மிக முக்கியமானவர். இப்போ இவர் சொல்கிறார் இல்லைங்களா, கங்கையமரன் சொல்கிறார் இல்லைங்களா, vairamuthuக்கு அந்த ஒரு பாடல் கொடுக்கலன்னா அவர் காணாமல் போயிடுவார்னு. பஞ்சு அருணாச்சலம் ராசையாவான்ற ஒருத்தரை வந்து கண்டுபிடிச்சி இளையராஜான்னு பேர் வைக்காமல் இருந்தால் இளையராஜாவும் வந்து மேபி இந்த அளவுக்கு கூட வந்திருக்க முடியாது, இல்லை லேட்டாக கூட வந்திருக்கலாம். இப்போ நான் ஒரு ராயல்ட்டி விஷயத்துக்கு வருவேன். நான் வந்து நான் சரி இதுக்கு பின்னாடி போவோம், நம்ம ராயல்ட்டின்னு ஒரு விஷயத்துக்கு வருவோம். இப்போ ராயல்ட்டி சம்மந்தமாக கூலி படத்துக்கு, கூலி படத்தில் தங்கமகன் படத்தினுடைய அந்த பாடலை யூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு அதுக்கு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காரு ilayaraja. ஓகே, அதுக்கு அவருக்கான உரிமை, ரைட்டு. அதே சமயம் வந்து இந்த லோகேஷ் கனகராஜ் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த பழைய பாடல்களை எடுத்து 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 போட்டுக்கிட்டு அவர் ஏன் அந்த மாதிரி வம்பு பண்ணுறாருன்னு தெரியல. விக்ரம் படத்துலேயும் அது மாதிரி வந்து விக்ரம் படத்துடைய பாட்டை போட்டிருப்பார். சரி, கமலஹாசன் ilayaraja கிட்ட ஏதாவது சொல்லி கிள்ளி அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், அதை தாண்டி ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணி சரி உன் படம் தானே கமல் எப்படியாவது போட்டுக்கிட்டு விட்டுருக்கலாம். ஃபைட் கிளப்னு ஒரு படம் வந்தது, அதனுடைய ப்ரொடியூசர் வந்து லோகேஷ் கனகராஜ். அதில் பார்த்தீங்கன்னா என் ஜோடி மஞ்சக்குருவி பாட்டை அப்படியே யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்தான் ஒரு விஷயம். ilayaraja மீது தப்பே கிடையாது. எங்க என் பாட்டை யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு நீங்கள் ராயல்ட்டி கொடுத்தாகணும்.
இல்லைன்னா அனுமதி வாங்கணும் அப்படின்ட்டு அவர் காலாகாலமாக சொல்லிக்கிட்டு வர அது எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இலங்கை தமிழர் வந்து நார்வேல இருக்கார். அவர் ஒரு தடவை ஃபோன் பண்ணும்போது எங்கெங்கே இருக்கிறீங்கன்னா நார்வேயினுடைய ஒரு உச்சி பகுதி வந்து அது உங்களுக்கு தெரியும், வந்து இரவில் சூரியன் உதிக்கும் ஒரே நாடு வந்து நார்வே. அங்கே வந்து இரவு ரொம்ப கம்மி, பகல் தான் அதிகம். அந்த இடத்துல ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பனிப்பிரதேசத்தினுடைய மையத்தில் ஒரு அங்கே வர ஒரு லோக்கல் எஃப்எம்மில் நான் ஒரு பாட்டு கேட்டேன். அது இளையராஜாவுடைய சாங்கு. இந்த சாங்கு பாடி முடித்த உடனே அதற்கான ராயல்ட்டி வந்து அவருக்கு போய் சேர்ந்துடும். அவர் சொன்னது என்னென்னா, அந்த அளவுக்கு இந்த மென்பொருள் சாஃப்ட்வேர்ஸ் வந்து நீங்கள் வந்து நார்வே மலை உச்சியில் பாடினாலும் சரி, கேட்டாலும் சரி, அண்டார்டிகா அடியில் போய் எஃப்எம்மில் கேட்டாலும் சரி, ஆர்டிகா மேலே நீங்கள் கேட்டாலும் சரி, அப்புறம் வந்து கப்பலில் போகும்போதும் சரி, விமானத்தில் போகும்போதும் எங்கே போனாலும் அவருடைய பாட்டு நீங்கள் கேட்டு முடித்த உடனே அதற்கான ராயல்ட்டி தொகை அவருக்கு வந்துச்சு. இதுதான் விஞ்ஞானம் வந்து. இப்போ என்னென்னா, இப்போ ரைட் ஓகே, இப்போ லோகேஷ் கனகராஜ் அந்த பாடலை யூஸ் பண்ணியிருக்காரு, கூலி படத்தில் அதை பயன்படுத்தியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு விஷயத்துக்கு வருவோம் நம்ம. பிஏ ஆர்ட்ஸ் கிரியேஷன்ஸ் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வந்து மறைந்து விட்டார். இளையராஜாவை கண்டுபிடிச்சவர் அவர் தான். நாம் கேள்விப்பட்டது என்னென்னா, அவருக்கு படம் பண்ணும் பொழுது ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபா மட்டும்தான், வெறும் ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ மட்டும்தான் சம்பளமாக வாங்கிப்பாராம் ilayaraja. அவருக்கு வந்து அந்த நன்றி கடனுக்காக தொடர்ச்சியாக அவருக்கு வந்து இந்த இந்த சம்பள தொகையில் தான் அவர் பாடல்கள்லாம் இயக்கி கொடுத்துருக்காரு, இசையமைச்சு கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் ராஜாவுடைய திருமணம் வந்து திருப்பதியில் நடந்தது. இங்கேருந்து பிரசாத் ஸ்டுடியோவிலேருந்து பத்திரிகையாளர்லாம் வேனில் கூட்டு போனாங்க. அந்த சமயத்தில் அந்த திருப்பதியில் அப்படி ஓடி ஆடி வேலை பார்த்தவர் வந்து பஞ்சு அருணாச்சலம். காரணம் என்னன்னா, நாம் அறிமுகப்படுத்தின ஒரு ஒருத்தர் வந்து ராசையான்னு ஒருத்தருக்கு நாம் வந்து இளையராஜான்னு பேர் சூட்டி அறிமுகப்படுத்தின ஒருத்தருடைய மகன் வளர்ந்து அவங்களுக்கு வந்து குடும்பமாகி இன்றைக்கி வந்து இசை உலகத்திலே, தமிழ் இசை உலகத்திலே ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய அவருடைய மகன் அவருடைய திருமணம் இவ்வளோ கோலாகலமாக நடக்குது அப்படின்னு அந்த ஒரு அந்த ஒரு பூரிப்பிலையும் மகிழ்ச்சியிலையும் அவர் இறங்கி வேலை பார்த்ததெல்லாம் நான் கண் கூட பார்த்தேன் நான். சரி, இப்போ வரும் சரத்குமாரை வச்சு அவங்க ஒரு படம் பண்ணாங்கன்னு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் சொந்த படம் ஒன்று எடுத்து அந்த படம் பேர் ஒருவன் ஒருவன் எடுத்து பெருமளவில் நஷ்டமாகி அதுலேருந்து மீள முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. வந்தவுடனே அப்புறம் அவங்க படம் தயாரிக்கிறதே விட்டாங்க. திரு மறைந்த பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய மகன் சுப்பு இப்போ படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ப்ரொடக்ஷன்லாம் பார்த்துக்கிறாரு, சில ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து மேனேஜராக இருக்கார். இப்போ நீங்கள் இளையராஜா கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, உங்களை கண்டுபிடித்து இந்த சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியவர் அமரர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். இப்போ நீங்கள் ஒரு பாடலுக்கு ராயல்ட்டி வருது இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு சின்ன பர்சன்ட்டு நீங்கள் எடுத்து அவர்கிட்ட கொடுக்கலாம் இல்லைங்களா? ஒரே ஒரு சின்ன பர்சன்ட், மொத்த பாடலுக்கும் தேவையில்லை. அவருடைய பட படங்களுக்கு நீங்கள் சேமிச்சிருப்பீங்க, அவருடைய பாட்டுக்கு நீங்கள் சேமிச்சிருப்பீங்க, அவருடைய த வசனத்திற்கு திரைக்கதைக்கு எழுதுனதுக்கு நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. அதிலிருந்து நீங்கள் ஒரு சம் பர்சன்ட்டு கொடுக்கலாம் இல்லைங்களா? கொடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த மனசே இல்லை. இதே இதுதான் ரஜினிகாந்திடம் வந்து ஒரு தகவல் போச்சு வந்து, இது மாதிரி பஞ்சி அண்ணன் ஃபேமிலி வந்து கொஞ்சம் சிரமத்தில் இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் அவருக்கு போச்சு. பல பேட்டிகளில் வந்து ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, பஞ்சு சார் இல்லைன்னா நான் இல்லை, என்னை எப்படியெல்லாம் வந்து திரையில் வடிவமைக்கணும்னு வந்து கவனமாக பார்த்துக்கிட்டு வருது திரு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் அப்படின்ட்டு பல இதில் சொல்லியிருக்காரு. அதுக்கு பல படங்கள் உதாரணம். கமல ரஜினிக்கு பண்ணால் கமலஹாசனுக்கு பண்ணுவார் வந்து சார். கமலா ஒரு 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 திரைக்கதை ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் ஒரு நான் சொல்லியிருப்பேன். நான் ஒரு ஒரு படம் பார்க்குறவனை அந்த லாஜிக்கு யோசிக்க விடாமல் அந்த படத்துக்குள்ளே கொண்டு போகிறது தான் மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர். அதுக்கு ஒரு ஒரே உதாரணம், ஒரு பேர் நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர். அந்த போலீஸ் ஆஃபீஸர் மூன்று வில்லன்களை அடித்து நடு ரோட்டில் எடுத்துகிட்டு போகிறாரு. அவனுக்கு பெரிய கௌரவ குறைச்சலாக மாறுது. அந்த போலீஸ் ஆஃபீஸருடைய மனைவி வந்து நிறை மாத கர்ப்பிணி. அந்த போலீஸ் ஆஃபீஸரை வந்து துன்புறுத்தி கொல்றானுங்க. அவங்க மனைவியை விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மனைவியுடைய வாயில் விஷத்தை ஊற்றுறாங்க. ஊற்றின உடனே அந்த மனைவி வந்து அந்த நிறைவாத கர்ப்பிணி வந்து தப்பிச்சு வந்துடுறான். வந்துட்ட பிறகு அவளுக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை வந்து ஊனமான குழந்தை. அந்த விஷம் போய் அந்த குழந்தை வந்து ஊனமாகிடுச்சுன்னு அறிவியல் ரீதியாக மருத்துவ ரீதியாக அப்படி ஒன்று கிடையாது. அதை திரையில் நம்ப வைத்த ஒரே மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர் வந்து பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். அந்த படம் அபூர்வ சகோதரர்கள். அதுக்கு சொல்ல வந்தேன், நீங்கள் ஒரு ஒரு தொகை ராயல்ட்டியாக கொடுக்கலாமே. இந்த விஷயம் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு போது அப்போ அவருடைய மகன் சுப்புவை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அப்பாவுக்கும் எனக்குமான அந்த நட்பு, அந்த பணியாற்றியது, அந்த படங்களில் நாங்கள் ஒர்க் பண்ணது, இது சம்மந்தமானதை நான் வந்து ஒரு வீடியோவாக பேட்டியாக நான் கொடுக்குறேன். நான் நீ ஷூட் பண்ணிக்கங்க, அது எவ்வளோ நேரம் போகுதோ, ஒரு கேமரா முன்னாடி எனக்கும் பஞ்சு அருணாச்சலம் அவர்களுக்குமான ஒரு நட்பு இல்லைன்னா அவர்களுக்குமான உறவு ஏதோ ஒன்று சொல்லி ரைட் நான் சொல்கிறேன் நான் அப்படின்னு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆகிப்போச்சு. அதை ஷூட் பண்ணி ஒரு சேனலுக்கு கொடுத்து அதுலேருந்து ஒரு ஒரு தொகை ராயல்ட்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. இது எவ்வளோ பெரிய மனசு இது வந்து, இந்த மனசு ஏன் இல்லை ஏன் இல்லை அப்படின்னு தான் வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ வந்து வைரமுத்துக்கும் இளையராஜாவுக்குமான அந்த சண்டை என்ன சண்டை, எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு உண்மையிலே ஆளாளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் சொன்னார் வந்து, அந்த பாரதிராஜாவுடைய ஒரு படம் மியூசிக் பண்ணும்போது படத்தோடைய பேர் அவர் ரெண்டு விதமாக சொல்கிறாரு. மியூசிக் பண்ணும்பொழுது இளையராஜா பாரதிராஜா எல்லாம் உட்காந்துட்டாங்க.
டியூன் போட்டாச்சு, பாடல் எழுதுறதுக்காக வைரமுத்துக்காக வெயிட்டிங்கு. இப்போ அந்த செல்ஃபோன்லாம் இல்லாத காலகட்டங்களில் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஆன உடனே இளையராஜாவுக்கு முணுக்குன்னு ஒரு கோபம் வந்து டக்குன்னு என்ன பண்ணாரோ அந்த பாட்டுக்கு அவரே முழு பா பாடலையும் எழுதி முடிச்சிட்டார். எழுதி முடித்து ரெக்கார்டிங் பண்ண பிறகு அவசரமாக vairamuthu வந்தோடனே அங்கேயே vairamuthu ரொம்ப கோச்சிக்கிட்டாராம். கோச்சோடனே அங்கேயே கடுகடுன்னு அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அது பாரதி ராஜாவுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் போயிடுச்சு. என்னங்க இந்த மாதிரி வந்து அவருக்கு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணது, அது அதுக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கலாமே ஏன் அப்படின்ற அளவுக்கு சொன்னபோது அவர் அதை பற்றி காதலையே வாங்கலையாம். அந்த கோபத்துடைய வெளிப்பாடாகத்தான் பாரதி ராஜா வேதம் புதியது படம் எடுக்கும் பொழுது தேவேந்திரன் ஒரு மியூசிக் டைரக்டரை கொண்டு வந்து vairamuthu பாடல் எழுதி வச்சது. நீங்கள் தே அந்த வேதம் புதியதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ilayaraja தான் மியூசிக் நினச்சிருப்பாங்க, அப்படியே டிட்டோ ilayaraja மாதிரியே அடிச்சிருப்பார். இது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் வந்து இவர்களுக்குள்ள அந்த ஏதோ ஒரு அந்த ஈகோ பிரச்சனை, ஒரு சின்ன ஈகோ பிரச்சனையில் ரெண்டு பேருக்குமான ஒரு பிரிதல் ஏற்பட்டதுன்னு எனக்கு தெரிஞ்ச என் நண்பர் ஒரு நாள் ஒருத்தர் வந்து நம்பகத்தன்மையான சினிமாவில் உள்ள நண்பர், அவர் இளையராஜாவுக்கும் நண்பர், வைரமுத்துவுக்கும் நண்பர். அவர் சொன்னது என்னென்னா, பிரபல வார பத்திரிகை அந்த காலகட்டங்களில் தொண்ணூறுக்கு முன்னாடி இளையராஜாவே ஒரு தொடர் எழுதுறதுக்காக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ilayaraja பயங்கர பிஸி, அதாவது பிஸினா பிஸி, அப்படி ஒரு பிஸி. அவர் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் இருக்கிறத விட வீட்டில் இருக்கிறது ரொம்ப கம்மி, அந்த அளவுக்கு பயங்கர பிஸி. அந்த நேரம் இந்த பத்திரிகை தொடர் கேட்கும் பொழுது அவருக்கு ஒரு ஆசை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் காப்பி அந்த அந்த டைமில் விற்கக்கூடிய ஒரு பத்திரிகை, மிக பிரபலமான பத்திரிகை. இந்த மாதிரி மீடியாக்கள்லாம் இல்லாதப்போ பிரிண்ட் மீடியா தான். சரி ஓகேன்னு ஒரு சம்மதம் சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணார், வைரமுத்துக்கிட்ட இது மாதிரி நான் வந்து இந்த பத்திரிகைக்கு தொடர் எழுதுன்னு சொல்லியாச்சு, அதை நான் டேப்பில் பேசி கொடுக்குறேன், நான் ரெக்கார்டிங் டேப்பில், அதை நீங்கள் வந்து நான் எழுதுகிற மாதிரி என்னுடைய மொழியில் எழுதி நீங்கள் கொடுங்கன்னு ஒத்துக்கிட்டாரு. அதே சமயம் வந்து ஒரு சத்தியம் வாங்காதே ஒரு குறையாக வந்து இது எந்த இடத்துல நீங்கள் வந்து சொல்லிடக்கூடாது, உங்கள் மனைவி கிட்ட கூட நீங்கள் இதை சொல்லிடக்கூடாதுன்ற ரேஞ்சில் அவர் ரொம்ப வந்து கட் அதாவது வந்து இளையராஜாவுடைய குணம் தெரியும் வந்து சொல்லியிருக்காரு vairamuthu. அது நான் தூக்கத்தோட உளர மாட்டேன்ற ரேஞ்சில் சொல்லியிருக்காரு பொழுது vairamuthu தான் தெரியுமே ஒரு பப்ளிசிட்டி கோவிந்துன்னு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, யார்கிட்டே போய் இதை சொல்லிவிட்டதாக ஒரு தகவல் வந்து சொன்ன உடனே இளையராஜாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு கடும் கோபமாகி இந்த பக்கமே வராத அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ரைட்டு, நான் என்ன சொல்கிறேன், இசை பெரியதா அல்லது பாடல் பெரியதா அப்படின்ற ஒரு போட்டியில் இருக்கும்போது இசையும் பெரியது, பாடலும் பெரியது. அதே சமயம் வெறும் இசையை மட்டும் நம்மளால் கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு பாடல் இருந்தால் தான் அந்த வரிகளோடு சேர்ந்து நம்ம கேட்க முடியும். வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு விதத்தில் கங்கை அமரன் சொல்கிறாரு இல்லைங்களா, ilayaraja இல்லைன்னா vairamuthu இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியுமா அப்படின்னு. இந்த வாலியோட லீடு சொன்ன பாருங்க, இடையில இடையில வாலிக்கு பாட்டு எழுத கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார் ilayaraja. வாலி மட்டும் இல்லை, முத்துலிங்கம், பிறைசூடன் இவங்களெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனாலும் வைரமுத்துக்கு தான் அதிகப்படியான பாடல்கள் கொடுத்தாரு. அதை மிகச்சரியாக பயன்படுத்திக்கிட்டார் vairamuthu. பொதுவாகவே வந்து கவிஞர்கள் என்பவர்கள் வந்து ஒரு வறுமையினுடைய நடுத்தரத்தில் நிற்கக்கூடியவங்க, எட்ஜில் கூட இல்லை, நடுத்தரத்தில் நிற்கக்கூடியவங்க. அந்த காலகட்டங்கள்லேருந்து ராஜாக்களை பார்க்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, புலவர்கள். அந்த ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க, இப்போ அந்த புலவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருப்பா, நிற்க வைக்காத கொடுத்துரு அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய சாபம் வந்து கோபம் ஆயிட்டான்னா பழிச்சிடும். அதான் வாலி அவர்கள் சொல்லுவார், ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னாரு. ஒரு சொல் வாழ்த்தனா அவன் ஓஹோன்னு வந்துடுவான். மனசுன்னு வந்து ஒரு கவிஞன் வந்து திட்டினான்னு வச்சுங்க, அவ்வளோதான் சரஸ்வதி. இப்படி வளர்ந்துக்கிட்டு வந்த நேரம் வந்து vairamuthu மற்ற யாரையும் நெருங்க விடாம. அதன் பிறகு இவருக்கும் இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் இந்த பிரிதல் ஏற்பட்டப்போ யார் யாரோ மியூசிக் டைரக்டர்கிட்டலாம் போய் vairamuthu எழுதிட்டு இருக்கார், பாட்டு எழுதிட்டு இருக்காரு. ஒன்று ஆகல, கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் அவர் ஃபீல்ட் அவுட்டு. அந்த நேரம் தெய்வமாக பார்த்து, உண்மையிலே தெய்வமாக பார்த்து கொண்டு வந்து வைத்தவர் தான் வந்து ஏஆர் ரகுமான். அந்த ஏஆர் ரகுமானே ஒரு தடவை மேடையில் வச்சு நேரடியாக வச்சு அட்வைஸ் பண்ணி vairamuthu அவருக்கு கோபம் வந்து அதுக்கப்புறம் அப்படியே vairamuthu அப்படியே ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் அந்த சின்மயி விவகாரம் வந்தவுடனே சுத்தமாக அந்த பக்கமே சேர்க்காம விட்டார் வந்து ரகுமான். ரகுமானுக்கு அந்த தனி மனித ஒழுக்கம் இருக்கு இல்லைங்களா, அது மேலே ரொம்ப ஒரு பயங்கர நம்பிக்கை உள்ளவர் வந்து. தான் மட்டும்தான் இல்லாமல் தன்னை சார்ந்தவர்களும் அந்த தனி மனித ஒழுக்கத்தில் மிகச் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு இது சம்ம பேசும்போது ஒரு நண்பர் கூட கேட்பார், அப்போ சின்மயிக்கு எப்படி பாட வாய்ப்பு கொடுத்தாரு? அந்த அந்த விவாதத்துக்குள்ளெல்லாம் போக விரும்பலை நான். இந்த விவகாரம் வந்தவொடனே அப்படியே தூக்கி ஓரம் கட்டிட்டார். உங்களுக்கு ilayaraja இல்லை அப்படின்ன பொழுது யாராரோ மியூசிக் டைரக்டர்கள் எழுதுனீங்க, ரகுமான் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு தெய்வமாக வந்து காப்பாற்றி அவர் கொண்டு வந்தார். இது மாதிரி ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் ஒருத்தரை மாதிரி ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கலாம். வந்து அவரவர்களுக்கு அவரவர் ராஜா. ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் ஏகப்பட்ட கூஜா. நான் வந்து இளையராஜாவை சொல்லலை, வைரமுத்தும் அடக்கம் கங்கை அமரனும் அடக்கம் வந்து இந்த காலகட்டம், அதாவது இது வந்து டூ கே கிட்ஸோடைய காலகட்டம். இங்கே வந்து அனிருத்துகளும் இமான்களும் இங்கே வந்து கோல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இமான்கள் கூட அனிருத்து தான் இன்றைக்கி வந்து மிக பிரபலமாக மிக ஆளுமையாக இருக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த பூமரங்கள்லாம் சேர்ந்து சண்டை போடுறாங்களே அப்படின்ற ரேஞ்சில் வந்து இது இந்த விஷயத்தை நீங்கள் வந்து மேலும் மேலும் பெரிதாக்குவது நியாயமாக? இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.